Welcome to Mind Beat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். அனைவருக்கும் முருகப்பெருமானினுடைய அருளால் தைப்பூச நல்வாழ்த்துக்கள். தைப்பூசம் ஏன் கொண்டாடப்படுது, தைப்பூசம் அன்னைக்கு என்னென்ன செய்யலாம், தைப்பூச விரதம், இதை பற்றியெல்லாம் பார்க்கலாங்களா? தை மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்த நாளில் தைப்பூசம் வருதுங்க. சிவபெருமான் பார்வதி தேவியின் மகனான குமரகுருபரன், சரவணன், கார்த்திகேயன் என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும் முருகப்பெருமானுக்குரிய நாள். தேவர்கள் அசுரர்களுடைய வதத்தை பொறுக்க முடியாம மகாவிஷ்ணு கிட்ட போய் சொல்றாங்க. மகாவிஷ்ணு ஈஸ்வரன் கிட்ட போய் சொல்ல சொல்றாங்க. ஈஸ்வரன் அவருடைய நெற்றிக்கண்கள் மூலமாக 6 தாமரை மலர்களை வரவச்சு 6 தாமரை மலர்களும் சேர்ந்து முருகப்பெருமான் உண்டானார். இந்த முருகப்பெருமான் தான் தேவர்களை வதம் செய்து வந்த அரக்கனை கொன்றார். அந்த கொன்ற நாள் தான் தைப்பூசங்க. காலையில் எழுந்திரிச்சு வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு குளிச்சுட்டு பூஜை அறையில் எல்லா படங்களுக்கும் பூ வைக்கணுங்க. குறிப்பாக பார்வதி, பரமசிவன், முருகப்பெருமான், பிள்ளையார் இருக்கிற படம் இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. அந்த படத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு விளக்கேற்றணுங்க. தைப்பூச விரதம் 48 நாட்கள் அனுஷ்டிக்கப்படுகிறது. அப்படி 48 நாள் முடியாதவங்க 21 நாள் அனுஷ்டிக்கிறாங்க. அந்த 21 நாளும் முடியாதவங்க தைப்பூச நாளில் விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. தைப்பூசம் அன்னைக்கு பால் பழம் மட்டும் 3 வேளையில சாப்பிட்டு விரதம் இருக்கலாங்க. பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க முடியாதவர்கள் அரிசியை தவிர்த்து மீதி வகைகள் சாப்பிடலாங்க. முதியோர்களும் கர்ப்பிணிகளும் முடிந்தால் விரதம் எடுக்கலாங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி எப்படி இருக்க முடியுமோ அதே மாதிரி விரதத்தை அனுஷ்டிக்கலாங்க. அதில் தப்பு கிடையாது. தைப்பூசம் அன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. தைப்பூசம் அன்னைக்கு காலையிலும் மாலையிலும் விளக்கு ஏற்றணும். காலையிலும் மாலையிலும் கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க போகலாம். இல்லைங்க வேலைக்கு போற முடியாதுன்றவங்க ஒருவேளை முடிஞ்சா போகலாம். இல்லை வீட்டில் விளக்கேற்றிட்டு முருகப்பெருமானுடைய ஸ்தோத்திரங்கள் சொல்லலாங்க. கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அலங்காரம், திருமுருகாற்றுப்படை எல்லாமே பாராயணம் பண்ணலாங்க. இதெல்லாம் எங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரமே இல்லைன்னு சொல்றவங்க சடகோண மந்திரம், சரவணபவா இந்த மந்திரத்தை உச்சரிச்சபடியே இருக்கலாங்க. வீட்டில் சடகோண தீபம், சட்கோண தீபம் ஏத்துறது ரொம்ப நல்லதுங்க.
நான் படத்துல காமிச்சிருக்கிற மாதிரி சடகோண கோலத்தை போட்டுக்கிட்டு நடுவில் ஓமுன்னும் சுத்தி சரவணபவன் எழுதிட்டு அந்த 6 பக்கத்துலேயுமே 6 அகல் விளக்கு ஏற்றிட்டு நடுவில் குத்து விளக்கு வைக்கணுங்க. இது சடகோண தீபம். இந்த தீபத்தை காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஏத்துறது நல்லது. அப்படி முடியாதவங்க ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு குளிர வைக்கலாம். திரும்பவும் சாயந்தரம் ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு குளிர வச்சிடலாம். முருகர் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களையுமே விசேஷமா இருக்குங்க. பால் குடம் தூக்குறது, காவடி எடுக்கிறது, நாக்கில் அலகு குத்திக்கிறது, தீ மிதிக்கிறது, இன்னும் நிறைய மண்டிகளை இழுத்துட்டு போறது, இந்த மாதிரி மக்கள் நேர்த்தி கடனை செலுத்தி வருவாங்க. தைப்பூசம் விரதம் இருக்கும்போது பார்வதி பரமசிவன் முருகனின் அருள் பூரணமாக கிடைக்குங்க. தைப்பூச திருநாள்ல தொட்டது துலங்கும்ன்ற ஒரு பழமொழி இருக்குங்க. தைப்பூச நாள்ல எந்த விஷயம் தொடங்கினாலும் அது நல்லாவே வருங்க. காது குத்தல், கிரக பிரவேசம், கடையை திறக்கிறது எல்லாமே நல்ல விஷயங்களை செய்யலாம். தைப்பூச நாள்ல ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் கும்பிடும் பொழுது கணவன் மனைவி இடையே அன்பு அதிகமாகும், அந்யோன்யம் அதிகமாகும், பிரியாத நிலை உண்டாகும். இந்த நாள்ல முருகப்பெருமானுடைய வேலுக்கு வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுங்க. அசுரனை வதம் பண்றதுக்கு பார்வதி தேவி தன்னுடைய முழு ஆற்றலையும் பயன்படுத்தி ஒரு வேலை உருவாக்கி அதை முருகனிடம் கொடுத்தார். அந்த வேல் மூலமா தான் சூரனை வதம் செய்தார். அதனால அந்த வேலை வணங்கும் பொழுது மந்திரம், மாந்திரீகம், ஏவல், பில்லி, சூன்யம், தீய சக்திகள் எதுவும் வீட்டுல அண்டாதுங்க. வினையும் வருகின்ற வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என திருநீறு அணிவோருக்கு மேவ வராதே வினை. தைப்பூசம் அன்னைக்கு தான் தேவர்களினுடைய குருவான பிரகஸ்பதி பிறந்த தினம். அதனால குருவை வணங்குபவர்களுக்கு நல்ல சிறப்பான வாழ்வு கிட்டும். தைப்பூச நாள்ல முருகனை வழிபட்டு முருகனுடைய அருளையும் ஆசியையும் பெற்று நம் வீட்டில் உள்ள தீய சக்திகளையும் வெளியேற்றி வளமாக வாழ்வோம் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் இது போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.